ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? காலையில் வந்து நம்ம தோட்டத்துக்கிட்ட உட்காந்துட்டு இருக்கோங்க. என்னன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், வந்து மாமாவும் வந்துட்டாரு. இன்னைக்கு வந்து என்னன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் போட்டி தாங்க எடுத்துருக்கோம்.
ம்
வந்து ஆட்டுக்குடல் போட்டி எடுத்திருக்கோம். ரொம்ப மாதம் கணக்கில் ஆகுது நம்ம எடுத்து செஞ்சு, அதனால எடுத்திருக்கோம்.
ம்
ஸ்ரீவாணி சொல்கிறா பாருங்க. சரி இருங்க, நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க.
ஆ ஆ
இப்படியா இப்போ சிரிக்கிறா, அப்புறமா வந்து அந்த பாருங்க, ஆட்டுக்குடல் போட்டி தாங்க நம்ம வீட்டில் இன்னைக்கு எடுத்திருக்கோம். இன்னைக்கு வந்து இதுதான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இதை வந்து நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஆட்டுக்குடல் போட்டி தாங்க இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கோம், அதுதான் செய்ய போகிறோம். நிறைய பேருக்கு இது பிடிக்காது, யாருன்னா பிடிக்காதவங்க தான் வாங்கி சமைச்சு செஞ்சு பாருங்க. அதில் தான் வந்து நீங்கள் கடையில் கூட க்ளீன் பண்ணி வாங்கி செஞ்சுக்கலாம். நம்மளே க்ளீன் பண்ணி நம்மளே செஞ்சு சாப்பிடுறது அது வேற லெவல். சரி க்ளீன் பண்ணிடலாமா?
ஓகே.
ஸ்ரீவாணிக்கு வந்து மீனுன்னா பிடிச்சிடுவா. இது போட்டி ஃபர்ஸ்ட் டைம், இப்போ நிறைய டைம் பார்த்துருக்காங்க ஸ்ரீவாணி பாப்பா. இருந்தாலும் அவ வளர்ந்துட்டு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறா. என்ன நானா? ஆ சரி நானா. ம்
ஆ ஆட்டு குடல் போட்டியிலே இந்த தூஞ்சல் தாங்க டேஸ்ட்டு.
ஆமாம், அதுதான் டேஸ்ட்டு.
ஆ ஆ
நானா என்னது நானா என்னது? இந்த போட்டி க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் பொறுமை ரொம்ப முக்கியங்க.
அறுத்துருங்க அறுத்துருங்க.
ம்
ம் எத்தனை போய் கொடுங்க போ நானா கிட்ட போ.
ம் குடு நானா.
குண்டா ஒன்று எடுத்துட்டு வா. குண்டா குண்டா வாங்கின்னு வா. குடு இப்போ குண்டா ஒன்று வாங்கின்னு வா. ஓடு.
ஆயா எத்தனை வந்துட்டா குண்டா
ஆ தங்கம்,
கடை எத்தனை வந்துட்டா.
Thanks தங்கம்.
ஆ குடு நானா குடு நானா குடு நானா குடு நானா. கரெக்ட் தானே? அங்கே அம்மா கிட்ட விட்டுலாம்.
என்னது நானா என்னது குத்துட்டியா? ஆ சரி. எங்கே எங்கே போகிற இப்போ? ஆயா கிட்டியா? என்ன ஆயா கிட்ட போயிட்டு வரியா? ம் சரி. லல்லி சாணி வந்துச்சா?
இதோ எத்தனை இருக்கிறோம்.
இந்த
தண்ணி ஊற்றினா தான் அது சர்ருன்னு வரும். மண்ணு விட போகிறேன்.
சாணி எடுத்து அந்த கவரில் போடுறாங்க.
ஏன்னா இங்கே பாப்பா விளாட்றால.
இரு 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 இருமா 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 இரு.
ஓகேவாப்பா? ஏன்னா இங்கே பாப்பா விளாட்றால, இங்கே விடக்கூடாதுன்ட்டு. தோஞ்சல் நானா இது, இதுதான் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.
தொஞ்சல்
எல்லாத்துக்குமே வயிற்று புண்ணு ஆத்துறதுக்கு, குழந்தை பெற்றவங்களுக்கு பால்.
ஆ ஆ என்னம்மா இதுதாங்க தோஞ்சல், உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஆமாண்ணா, ஃபுல்லா தோஞ்சல் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இது வந்து சாதா கடையில் வந்து கேட்டால் கிடைக்காது.
கிடைக்காது.
ஏன்னா போட்டி வாங்கினா தான் இதில் இருக்கும்.
ஆமா, போட்டியில தான் வந்து அது இருக்குங்க.
போட்டியில் மட்டும்தான் இது இருக்கும் தோஞ்சல்ன்றது. என்ன லலிதா சிச்சினுங்கிறேடி அதில் தண்ணி ஊற்றுறது.
இதுல தண்ணி வருதுல்ல, அது பாத்துங்க. இந்த குடல் வந்து நம்ம குடலுக்கு நல்லது. நம்ம குழந்தை பொக்கிற பேர் குழந்தை பிறக்கிறப்போ தொப்புள் கொடி அரைப்பாங்க இல்லைங்களா?
ம்.
பாருண்ணா எப்படி இது பாருண்ணா.
<laughs> செம்மையாக க்ளீன் பண்ணிட்டேன் வெள்ளையா.
ஆஹ் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஹெல்த்தியான பொருள். ஆனா நம்ம ஸ்ரீவாணி பாப்பாக்கு நானா இப்பயே வந்து எல்லாமே சாப்பிட சொல்லி கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா ஒரு ஒரு குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம்
நானே சாப்பிடாததா இருந்தேன், அதுக்கு தான் சொல்றேன். ம்.
லலிதா, கிளைமேக்ஸ் இதுதான் உங்களுது.
என்னப்பா? ஆமா,
பார்த்து விட்டீங்கன்னு வச்சுக்கோ மொத்த சாணிக்கு.
விட்டா ஃபுல்லா சாணி கீழே போகாது, இது ஃபுல்லா சாணி ஆயிடும்.
ஆமாம், ஃபுல்லாகவே சாணி. இதுதான் இறப்பை.
தோஞ்சல் எவ்வளோ தோஞ்சல் எடுக்கிறாரு பாரு அப்பா.
ஒன்று ஒன்றா எடுக்கிறார் இப்போ தோஞ்சல்.
ம். இப்போ அது வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இது அப்பா இப்படியே எடுத்து போடுறாருன்னா அது மறுபடியும் கழுவணும்.
ஆமாம்
அதனால அதுல எடுத்து போட்டுக்கிறாரு அப்பா. டேஸ்டே இதுதான் நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம். இப்போ போட்டி கடையில் கூட எல்லாத்தையும் உருவிட்டு இதெல்லாம் இந்த தோஞ்சல் இப்போ அப்பா எடுக்கிறார் இல்லைங்களா?
பா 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 தோஞ்சல்லாம் கீழே போகுதுப்பா. கரிங்கில்ல போ,
கறிங்கல்ல கொழுப்பு, ஏன்னா கொழுப்பு இந்த இந்த தோஞ்சல் இருந்தால் தானே டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு.
பொறுமையா எடுப்பா, எல்லாம் பிசுக்கி பிசுக்கி கீழே போகுதுப்பா.
<laughs> கோழி காட்டில் வேலை செய்கிறவங்கெல்லாம் வீட்டில் இருந்தால் எப்படி? <laughs>
கள்ளத்துக்கு போறான்டா பாகுபலி, பகு அறிவிவன் கள்ளத்துக்கு போறான்டா பகு பகு பாகுபலி.
<laughs>
நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ, அந்த கட்டெரும்பு நல்லா வந்து சாப்பிட்டு போகுதுப்பா. ஆ அப்படி கரெக்ட். இந்தாங்க புரியுங்க.
இது ஒரு இது, அது ஒரு இது.
இரு
சூடா இருக்குதுப்பா சாணி.
இதில் தான் தண்ணி பிடிச்சி சாணியெல்லாம் க்ளீனாக எடுத்துக்கணும்.
பார்த்தியாங்க எங்கன்னா ஓட்டை எங்கன்னா இருக்குதா பார்த்தியா? க்ளீனாக இருக்கும். தண்ணியும் அவ்வளோ சுத்தமாக இருக்கும், எந்த ஒரு பாக்டீரியாவும் இருக்காது. பாரு எவ்வளோ தண்ணி பாரு, எப்படியும் ஒரு பத்து லிட்டரு பிடிக்காதே.
ம் போதுமா?
ம் இந்த கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணி ஜோரம் வரும், அடிச்சு போடலாம் நல்லா.
இப்படி இப்படி நான் அலசு லலிதா. ஆ இப்போ நீயே விடு.
அவ்வளோதாங்க. அது அப்படியே திறப்புனா அந்த வெள்ளை அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ம். உள்ளே இப்படி தான் இருக்கும்.
குத்துருங்க குத்துருங்க, இப்போ என் பாயிண்ட் அது குத்துருங்க.
அந்த ரெட் கலரில் இருக்கிறதால பூச்சா லலி?
ஆமா, இதோ இங்க பாருங்க பூச்சி. இப்போ இது இது பூச்சின்னா நம்ம உடம்புலயும் இப்படிதான் இருக்கும்.
ஆமாம்,
நம்ம உடம்புலயும் எதுவும் இல்லாத கிளீனாலாம் இருக்காது.
அதை க்ளீன் பண்ணால் போயிடும் அது.
இப்போ நம்ம உடம்புல புழுவெல்லாம் இருக்குது இல்லை, இப்போ நம்ம தலையில அப்ப சிலர் வந்து ஆட்டு தலை சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா தலையில புழு இருக்குது ஆட்டு தலையில அப்படின்ட்டு. ஆனா அந்த புழு நம்ம தலையிலயும் இருக்கும்.
நான் லலி முடிஞ்சிச்சா?
என்னப்பா ஃபுல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுப்பா. இங்க பாருப்பா, ஃபுல்லா பூச்சி இல்லாத எவ்வளோ பூச்சி இருந்தது அதுல.
ஆமாம், அது பூச்சி இல்லைங்க, அதோடைய குடல் பையில் அப்படி தான் இருக்கும் அது.
அதெல்லாம் ஃபுல்லா
அது சொல்லுவாங்க அந்த மாதிரி.
நம்மளுக்கும் அப்படிதான் இருக்கும் லேடிஸுங்களுக்கு.
அது நம்மளுக்கும் இருக்கும் அது மாதிரி.
ஆமா,
மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு வேக வச்சு தாங்க சாப்பிட்ணும். எப்படி க்ளீன் பண்ணணும்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. மறக்காமல் க்ளீன் பண்ணி நீங்களும் சாப்பிடுங்க.
க்ளீன் பண்ணி நீங்களும் நல்லா டேஸ்ட்டாக வீட்லயே செஞ்சு சாப்பிடுங்க.
ஆமாம், ஏன்னா இது ஒரு கப்பு வந்து நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுபான்னு விற்பாங்க கடைங்களில்.
ஆமா,
இதெல்லாம் வந்து ஏங்க போட்டி ஒன்று கொடுங்கன்னா எடுத்துன்னு அந்த கப்பில் மட்டும் வச்சுருவாங்க.
அதுவும் எப்படி இருக்குன்னே தெரியாது அது.
ஆ, ஆனால் வந்து கடைங்களில் போட்டி வாங்கிட்டு வந்து எப்படி தோஞ்சல் எடுத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இப்போ
மறக்காமல் ஒரு லைக் போட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரி, அவ்வளோதான், வேக வைக்கணுமா?
அவ்வளோதான்ப்பா, வேக வச்சுட்டு செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான்.
ஓகே. நான் லல்லி போட்டி வெந்துச்சா?
என்னப்பா போட்டி வேக வச்சு எடுத்துட்டு வந்தாச்சு.
ஓகே, சரி.
ஸ்டீவன் இப்போ தூங்கின்னு இருக்காங்க. இல்லைன்னா அவள் வந்து கூட செஞ்சிருப்பா.
ம்.
சரியா, இப்போ அவள் தூங்கிட்டு இருக்கிறதுனால நீ போய் நீ போய் செய்யுமா, நான் தூங்கி ஏந்து வந்துடுறேன்ட்டு அட்டண்டன்ஸ் போட்டு போய் தூங்கிட்டாங்க.
<laughs>
அதனால் மேடம் மறுத்தாங்கள இப்போ நம்ம கட் பண்ணி வச்சா அவங்க வந்து செய்வாங்க.
சரி, ஓகே, எடு எடு.
ஒன்றுமும் விசில் வருது பாருப்பா.
ம். சூடாக இருக்க போகுது லல்லி.
இல்லை இல்லை, அவ்வளோ சூடு இல்லைப்பா.
பார்த்து பார்த்து பார்த்து. அவ ஏன்னு நான் நினைக்கிறேன் லலிதா.
ஸ்டீவன் ஏந்துக்கணும்.
ஆமாம், அப்பா போயிருக்கு.
நான் போய் குளிச்சுட்டு வரத்தாக்குள்ள ஸ்டீவனி பாப்பா ஏந்துக்கணும்.
ம்.
தங்கம் கொழா கொழா.
ஏ கொழா.
குழான் தான் சொல்லுவாடா நீனாவா.
ம். நல்லா வெந்திருக்கு லலிதா.
ஆ
இப்போ அந்த தண்ணியெல்லாம் ஊற்றிடுவல்ல?
ஆமாப்பா,
இந்த தண்ணி யாரும் ஊற்ற மாட்டாங்க நானா. இத்தனைக்கும் நம்ம தண்ணி ஊற்றணுமா?
ஊற்றலை.
இல்லை.
தண்ணியே ஊற்றலை. இத்தனை எல்லாத்தையும் பிழிஞ்சு தான் போட்டேன். பிழிஞ்சு போட்டால் எவ்வளோ தண்ணி பாரு,
இன்னொரு சின்ன குக்கரில் போட்டிருந்தா பொங்கி பொங்கி ஊற்றிருக்கோம் நைனா.
ஃபுல்லாக பொங்கி பொங்கி ஊற்றிட்டு இருக்கோம்.
நேடி மாலை கட்டுறதுக்கு கயிறு தேனுக்கிற மாதிரி தேனுக்கிற.
எடுத்துட்டேன்பா எல்லாத்தையும். இந்த பாருப்பா எடுத்தாச்சு. இதுதான் வந்து தோஞ்சல் எப்படி இருக்கு பாரு. ஆ தோஞ்சல். இப்போ எனக்கு போட்டி க்ளீன் பண்ணவும் நான் கற்றுக்கினேன்.
கரெக்டு கரெக்ட். ஆனால் தூஞ்சல் பெருசாக இருக்கு லலிதா, சூப்பராக எடுத்திருக்கீங்க தூஞ்சல்.
ஆமாம், அது தோஞ்சல் ஒண்டி தனியாக எடுத்தோம் உருவி. இன்னும் அது அந்த ஆட்டு அறக்குறாங்க பத்தியா, அந்த சூட்டோட நம்ம எடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும். இதுதான் தோஞ்சல், உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஆ தூஞ்சல். இது வந்து ஆட்டு குடல் போட்டியில் மட்டும்தாங்க கிடைக்கும்.
ஆமாம்,
இந்த தனியாக கறி கடையில் போய் கேட்டால் கூட தரமாட்டாங்க.
தரமாட்டாங்க. அச்சோ, தூங்கி இருந்து வரீங்களா? ட்ரெஸ் போட்டுன்னு கண்ணாடி சீப்போட வரீங்க. என்ன ட்ரெஸ் இது? என்னப்பா இந்த ட்ரெஸ் போட்டுட்டு வரீங்க?
அவளுக்கு இதுதான் வேணுமாமா.
இன்னும் பாவாடை ஒன்று, கவுனு ஒன்று.
பா இது கவுன்.
அவளுக்கு எனக்கு இதுதான் வேணும்.
ஆமா ஸ்ரீவாணிமா, இது கவுனு வேற, இது பாவாடை வேறப்பா. நீங்க ரெண்டுத்தையும் கறி துணியா பாருங்க.
ஏய் சேர்ல இருக்குது, எத்து வச்சுட்டு உக்காடுறா பாரு.
உக்காருண்ணா. கொசு கஷ்டக்குதுப்பா கைத்துல, குழந்தை அதான் எழுந்துட்டு இருக்கிறா. ஐயோ, இந்த கொசு எறும்பு.
ஆ என்ன லலிதா என்ன பண்ணுகிற?
என்னண்ணா
ஐயோ என்ன என்னண்ணா வீடியோ எடுத்துட்டு இருக்கேண்ணா.
ட்ரெஸ்ஸு காமிக்கிறாப்பா குழந்தை.
என்னண்ணா ட்ரெஸ்ஸா? ஏய் சூப்பர்
இப்பெல்லாம் ஸ்ரீவாணி பாப்பா எதுனாலும் அவளுக்கு பிடிச்சதுதான் நான் போடுறா.
ஸ்ரேனிமா, நல்லா இருக்கு நானா ட்ரெஸ்ஸு.
நிறைய பேர் இப்ப திட்டுவாங்க, என்ன குழந்தைக்கு இனிமே ட்ரெஸ் போட்டுக்கிறீங்களான்ட்டு. அது வேணான்னா அவ அதுதான் வேணும்ட்டு எடுத்து போடுறா. இப்ப நம்ம இஷ்டமே இல்ல, ட்ரெஸ் எதுனாலும் எதுனாலும் போட்டுக்கிறா.
ஒரு டான்ஸு, ஒரு டான்ஸ் ஆடுரு, ஒரு டான்ஸ், ஒரு டான்ஸ் ஆடுரு, ஒரு டான்ஸ் ஆடு.
ஆனா அவ இஷ்டத்துக்கு தான் எடுத்து போடுறா. இது சட்டை வேற பாவாடை வேற. ஆனா அவ பாருங்க.
அங்கே இங்கே ஒரு டான்ஸ் ஆடு.
சரி கட் பண்ணிடலாமா? அதுவும் நானா ஆ
ம் நாலு முடிஞ்சிச்சா?
அவள் தான் பாயிடுச்சுப்பா.
ஓகே, கட் பண்ணியும் முடிச்சாச்சு லாஸ்ட்டு.
லாஸ்ட்டு ஸ்ரீவாணி பாப்பா அதுக்குள்ளே ட்ரெஸ்ஸும் மாத்தியாச்சு.
ஆமாவா ஸ்ரீவாணிமா, ட்ரெஸ் மாற்றிட்டீங்களா தங்கம்?
ம்
ஏன் மாற்றிட்ட அந்த ட்ரெஸ்ஸை?
என்னப்பா இன்னைக்குன்னா உன் சமையலாப்பா?
இன்னைக்கு நீங்கள் தான் கேட்டீங்களே போட்டி செய்து கொடுன்னு, அதனால் செய்கிறேன்.
வந்து போட்டி வந்து நம்ம செஞ்சா நல்லா இருக்காதுங்க. என்ன லலி?
ஆமா, அப்பா செஞ்சா நல்லா இருக்கும். அது அப்பா செஞ்சு வருஷம் கணக்குல ஆகுது.
ஆ ஆ
அம்மாவும் கூட சேர்ந்துக்கினாங்க.
ஆ.
என்னம்மா அப்பா கூட ஹெல்பிங்கா?
ஆமா நைனா. ஆ ஆமா.
அப்புறம் நம்ம வீட்டு தோட்டத்துல வந்து செம்பருத்தி வாங்கி வச்சிருக்கேங்க. அந்த செம்பருத்தி வந்து டிஃப்ரெண்டா எவ்வளவு அழகா பூத்துக்குது.
ஆ எப்போ வாங்கி வச்சுக்கிற தெரியலையே.
ஆமாப்பா, செம்பருத்தி வாங்கி நட்டு வச்சுக்கிறேன்ல, செம்பருத்தி பூவு பூ பூத்துக்குது அதுல.
ஆ
லலிதா
ஆ
ஊத்து ஊத்து எண்ணெய் ஊத்து
ஆ கத்துக்குவா?
கற்றுக்குமா? ஆ
ஆ
கட்டுக்கெல்லாம் வச்சுக்கிறாரு பாரு லலிதா.
நீ என்ன இப்படி உக்காந்துன்னுக்குற?
இல்ல நீ கோணையாகுது கோணையாகுதுன்னு சொன்னல.
இதான் அந்த துணி எங்க வச்சுக்குது?
அந்த இது
கோணையாக்குது கோணையாக்குது.
லாலி லாலலலாலா.
ஆ ஓ நீங்க செஞ்சு நிக்கிற.
ஆ இல்லை. ஆ.
ஆ அப்படியே பாத்தீங்கன்னா இங்க பாருங்க ஸ்ரீவாணி ஸ்ரீவாணி. ஆமா என்ன லலிதா, அப்பா செய்ய விட்டு நீ ஊஞ்சல் ஆடுனுக்குற.
என்னப்பா அதான் அங்க செஞ்சுன்னுக்குறான்ல. அட அங்க பாரு மாமா, அது புத்தம் புது நாத்து, அத ஆட்டி விடுது காத்து, நீயும் கொஞ்சம் பார்த்து.
ஆ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா சமையல் தான். இதில் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் போட்டாச்சு. அப்புறம் கருவேப்பிலையும் போட்டாச்சு. அப்பா இது கூட வந்து வெங்காயம் போட்டுக்க போறாரு பாருங்க. ஆ போடுறாரு வெங்காயம். கூட வந்து பார்த்தீங்கன்னா அம்மா உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அம்மா வந்து கூட ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, அப்படியே பாருங்க, என்ன மாஸ்டர் மாரி உக்காந்துன்னுக்குறாரு பாருங்க. அவங்க வந்து அம்மா வந்து தக்காளி கட் பண்ணுறதுக்கு உட்காந்துக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லட்டும் மாமாவும் வந்து உக்காந்துட்டு இருக்காங்க விளையாடிட்டு பேசிட்டு.
அவ வந்து கேக்குறா லலிதா, ஆ நீ தாத்தா இப்படி செய்யறாரு ஆ அப்படின்ட்டு கேக்குறா.
நீ ஏன் ஆ தாத்தா ஏன் செய்கிறாரு, அம்மா செய்யட்டுன்ட்டு அவள் வந்து கொஞ்சம் அமக்கலம் பண்ணிட்டு இருக்கா. இருந்தாலும் வந்து பரவாயில்ல தாத்தா செய்யட்டுன்ட்டு. அப்புறம் நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு போட்டுக்கிறாரு அப்பா. நல்லா இஞ்சி பூண்டு.
கூட பாரு அம்மா தான் ஹெல்பிங் இதுல.
அம்மா எனக்கு வந்து ஹெல்ப்பே பண்ண மாட்டாங்க பாருங்க. அப்பாவுக்கு பாருங்க உப்பு எடுத்து கொடுக்குறதுன்னா, தக்காளி கட் பண்ணி கொடுக்குறதுன்னா, ம் உப்பு போட்டாங்க.
உடனே கையில கையில எடுத்து வச்சுன்னு இருக்கிறாங்க அப்படியே டக்கு டக்குன்னு.
ஏன்னா இஞ்சி பூண்டு கூடயே உப்பு போட்டாங்க அப்பா. நல்லா பிரியாணி ஸ்மெல் வருதுங்க அந்த போட்டி செய்யறதுக்கு. பார்த்தீங்கன்னா பேசினுக்கிறாங்க ரெண்டு பேரும்.
ஆனா ஆயிரம் தான் இருந்தாலும் அப்பா செய்யற மாதிரி.
ம்.
ஆஹ் லலிதா அவர் பத்தியா இந்த இஞ்சி பூண்டு போட்ட உடனே உப்பு போட்டாரு.
ஆமாம். ஆ ஆ அப்படியே தக்காளியும் போட்டார். இப்போ தக்காளி போட்டு தக்காளி ஒரு பத்து நிமிஷம் வதக்குனாங்க.
கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் செய்யறாரு அப்பா.
ஆமாம், எல்லாம் என்கிட்ட கற்றுக்குனது தான். பாருங்க தக்காளி வெங்காயம் எப்படி வதங்கிட்டு இருக்கு பாருங்க.
ஏய் காமெடி பண்ணாத.
இதுதாங்க நம்ம தோட்டத்தில் வந்து புது செம்பருத்தி அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் போடுறாங்க. ஸ்ரீவாணி லட்டு பாருங்க, அங்கே உட்காந்து நின்றுட்டு விளையாட்டு இருக்கா பாருங்க. எவ்வளோ காரத்தை கொட்டுறாரு பாருங்க. எப்படியோ வந்து இது ஒரு ஆறு ஸ்பூன் இருக்கும். நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான்.
நீ என்ன பண்ணினுக்கிற தெரியுமா?
அதுக்குள்ளே பாருங்க ஸ்ரீவாணி பாருங்க, தலையில பூவை பாருங்க.
இல்ல நீ என்ன பண்ணுகிற தெரியுமா? ஊஞ்சல் ஆடி இருந்த உடனே.
நான் என்ன பண்ணுகிறேன்? நான் எங்க ஊஞ்சல் ஆடினேன்? இல்லையே.
ஆமா இப்ப பாரு வரும் பாரு எல்லாருமே நினைச்சிட்டு ரெண்டு ஊஞ்சல் எதுக்கு கட்டினீங்க, ரெண்டு ஊஞ்சல் எதுக்கு கட்டினீங்கன்னு பார்த்தா லாஸ்ட்ல நீ ஊஞ்சல் ஆடினப்ப.
வருமா? ஆ ஆ பாருங்க ஸ்ரீவாணி பின்னாடி இருக்கா, அப்பா பின்னாடி, அம்மா கூட ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவும் கொஞ்சம் மசாலா தூள் போட்டுக்கிறாங்க. ஏன்னா அந்த போட்டிக்கு வந்து நல்லாயிருக்கும். அப்பா செய்கிறப்ப எவ்வளோ அமைதியாக இருக்கா பாருங்க. போட்டி கொட்டுறாங்கங்க. இந்த போட்டி கொட்டி நல்லா கலக்கிட்ட உடனே அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுவாங்க. ம் கலக்குங்க கலக்குங்க, நல்லா கலக்குங்க.
வருங்காலத்துல சமையல் மாஸ்டரா இருந்திருப்பார் அப்பா.
ஏய் இல்லை லலிதா, அப்பெல்லாம் வந்து நான் சின்ன வயசுல இல்லடி, சின்ன வயசுல அப்பா தானே செய்வாரு.
நீங்களே பாருங்க. ஆ பேச்சுலரா இருக்கும்போது அப்பா தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை தான் சொல்றேன்.
சண்டேனா இந்த சிக்கன் குழம்பு, தலை குழம்பு, தலைக்கறி, அப்புறம் போட்டி, மட்டன் எல்லாமே அவர் தான் செய்வாரு.
ஆமா. ம். ஏம்பா நான் கல்யாணம் ஆயிட்டு வந்து அதே தான் பாருங்க. நான் அப்படியே ஒரு துண்டு எடுத்து சாப்பிடலான்னு எடுத்தேன். நல்லா டேஸ்ட்டாவும் இருக்கு. அங்க பாருங்க, சூப்பரா இருக்குங்க. பின்னாடி பாருங்க மாமா எப்படி சிரிச்சுட்டு உக்காந்துட்டு இருக்காரு. ஆனா அவருக்கும் கொடுத்தேன் நானு.
ஏய் நீ சா எப்படி சொல்றது, உன்ன வே வெந்துச்சா வேகல, நீ எடுத்து சாப்பிட்டுருந்த.
ம். ம்.
அதுக்குள்ள நான் பார்த்தேன்னு சரி சாப்பிட்டோம்.
ஆனா அவருக்கும் கொடுத்தேன். தண்ணி ஊத்திக்கிறாருங்க. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி தான். ஏன்னா நம்ம குக்கர்ல ரெண்டு விசில் விட்டோம் இல்லைங்களா? இப்போ வந்து தண்ணி நம்மளுக்கு தேவையான அளவு. என்னப்பா ரெடியாப்பா?
இருமா, இன்னும் பத்து நிமிஷம். இப்போ உப்பு இருக்குதா பார்க்கறது இல்லையா?
ஆ சரி பாருங்க.
உப்பு காரம் எல்லாத்தையும் பார்க்கணும்.
நான் பார்த்தேன், தண்ணி ஊத்தாதப்ப பார்த்தேன், டேஸ்டா இருந்தது.
ஆ ஆ ஆ
இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல பாருங்க. ம்.
ஐயோ அங்க பாரு ஸ்ரீவாணி சாப்பிடு.
சூப்பராக இருக்குதுமா.
ஸ்ரீவாணிக்கா வேணுமா? என்னப்பா?
என்னன்னா கொஞ்சம் உப்பு இல்லை, கொஞ்சம் காரம் இல்லை.
ஆ காரம் இல்லை.
ம் ம்
அப்போ போடுங்க, வெறும் மிளகாத்தூள் போட்டு கொஞ்சோண்டு உப்பு போடுங்க.
ஆ
அம்மா ஒரு ஸ்பூன் கார மிளகா போட்டுக்கலாம்.
ஆ
ஒன்று போட்டுக்கிறேன், ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
ஆ சரி.
ஆ உப்பு தேவையான அளவு இந்த திட்டமாக போட்டு அப்புறம் கூட பண்ணிக்கலாம்.
ஆ உப்பு.
இந்த பாரு. ஆ
ஆ ஆ போடுங்க போடுங்க.
ஆ லல்லி, எப்படி லல்லி ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு எப்படி இருந்தது அப்பவே?
ஆ அப்போ டேஸ்டா இருந்துச்சு.
கரெக்டாக டைம்
என்னது நானா? மியா நானா மியா. சரி நானா பாப்பா, நான் பாப்பாவா? பாப்பா. ஏ பார்த்து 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 நேரத்துக்கு வேற வேற உட்காந்துட்டோம்.
ஏய்.
வேலை.
ஐயோ
அப்படிதான் இருக்கும்.
அவ்வளோதானாப்பா, ரெடி ஆயிடுச்சாப்பா?
ஆ
நானா அப்போ தாத்தா கூட போயிட்டு.
என்னுடைய சமையல் ரெடிப்பா.
ஆ அவ்வளோதாங்க எங்கள் சமையல், அப்பா சமையல் ரெடிங்க. ஆட்டுக்குடல் போட்டி ரெடிங்க.
கொத்தமல்லி போட்டு இறக்கலாம்.
ஓகே
<laughs> ஆ ஆ ஆ ஆ அப்படி பண்ணணுமா? அது பண்ணக்கூடாது, ஆள் தான். ஆ ஆ அப்படி வச்சிடணும். ம் என்ன எரிக்கலாமா? போட்டி குழம்பு ரெடி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே அதுவுமா நம்ம வீட்டில் ஆட்டு குடல் போட்டி எடுத்தோம், உங்களுக்கே தெரியும். அதை வந்து காலையிலே எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி வேக வச்சு கட் பண்ணி செஞ்சு முடிச்சாச்சு. கூட வந்து ரசமும் வச்சுருக்கோம். ஏன்னா மட்டன் குழம்பு வைக்கிறப்போ ரசம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, நான்வெஜ்னாலே கூட ரசம் வச்சுக்கினா நல்லாயிருக்கும்.
அதுவும் இன்னைக்கு வந்து ஸ்பெஷல்னா அப்பா சமையலுங்க.
அப்பா செஞ்சாரு.
இன்னைக்கு அப்பா செஞ்சார்.
என் சமையல் எப்பவுமே சூப்பராக இருக்கும்.
எப்பவுமே வந்து லலிதா எப்பவுமே லலிதா செய்கிற சமையல் எப்பவுமே சாப்பிடுவீங்க.
நாங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லணும்.
ஆனால் என்னது நானா அப்பா சமையல் இன்னைக்கு.
ம் என்ன
அப்பா கை பக்கத்தில் இன்னைக்கு ஆட்டு குடல் போட்டி.
பசி எடுக்குதா நானா?
லலிதா சாப்பிடலாமா?
ம் ஆ சாப்பிட்லாம்.
ம் ஓகே.
சாப்பாடு போடுங்க அப்படியே.
நானே போடுறேன், நானே போடுறேன்.
ஆ அப்பாவே போடுறாராம்.
ஆ
போட்டி தெரிதா?
தெத்து தெத்து
தெரிது தெரிது, நல்லா தான் தெரிது. குழம்பு ஊற்று, குழம்பு ஊற்று.
இது வச்சுக்கலாமா?
என்னது
என்னது ஆ
போட்டியா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ ஓகே சார்.
டேஸ்ட் எப்படி இல்லை, சூப்பராக இருக்கும்.
ஆ பார்க்கலாம்.
ஆ சாப்பிடு.
பார்க்கலாம்.
அவனுதான் அவனுதான்.
உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு தான்.
அதான் உனக்கு தான் உனக்கு தான் முதல்ல அவளுக்கு தான் கொடுக்கலாம்.
ஏய் ஸ்ரீவாணிகா ஸ்ரீவாணிகா.
சரி, நாங்கள் யாரும் சாப்பிடல, இரு நீ சாப்பிடு.
ஆ ஸ்ரீவாணிக்கு ஒரு வாய் ஊட்டிட்டு அப்பாக்கா சாப்பிடும்.
ம், நீ சாப்பிட்டு வாய வச்சிட்டியா?
ம் எப்படிப்பா இருக்க? உன் சமையல் நீயே சொல்லக்கூடாதா?
ம் ம்
ஆ லலிதா
ம்
நைனா
கறியோட சேர்த்து சாப்பிடு லலிதா. ம்
அடே சரி, சிவானி சிரிக்கிறா. நானா சூப்பராக இருக்கும் நானா, நீ சாப்பிட்டு போகிறேன்.
ஆ ஐயோ.
ஓய் சரியாதான் நைனா,
ம் சீயா தானேண்ணா.
ஆ சாப்பிடுமா சாப்பிடுமா.
ஆனா
ம்
சூப்பராகுது
உண்மையாலுமே சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா? ஆ நீ எப்படிம்மா எப்படிம்மா இருக்க?
சூப்பராகுது சூப்பராகுது நைனா.
ஆ சாப்பிடுமா சாப்பிடுமா.
ம்
ரொம்ப நாள் கழிச்சு அப்பா சமைச்சு சாப்பிட்டது ரொம்ப சந்தோஷம். அதான் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்ரீவாணி சாப்பிட்டேன். நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன்.
ஆ
அது போட கொஞ்சம் கம்மியாக.
அது லாஸ்ட்டில் போட்டது கரெக்டாக காட்டாக சூப்பராக ஆகிட்டுருக்கும்.
ம் ம்
அதாங்க எப்படின்னு நீங்களே பார்த்துப்பீங்க குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு. இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதோட லலிதா இப்போது நீ சமைக்கிறல்ல மீன் குழம்பு, அந்த மாதிரி வச்சு பார்த்தாங்களாம், சூப்பராக இருந்தது.
என்னப்பா? ஆ ம்
நான் வைக்கிற மாதிரி இல்லை, லலிதா அக்கா வச்ச மாதிரி குழம்பு வச்சேன் மீன் குழம்பு சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க.
ஆ அது ரொம்ப அது ரொம்ப சந்தோஷம் இல்லை
அது மாதிரி தான் செய்யணும் நைனா, அப்பதான் நல்லா இருக்கும்.
ம் நம்ம செஞ்சதை அவங்க செஞ்சு பார்க்குறதே ஒரு சந்தோஷம் தானே.
அவங்க. அது ரொம்ப எல்லாம்
இது இது ட்ரை பண்ணி பார்க்க சொல்லு.
ஆ ஓகே, இதுவும் ட்ரை பண்ணுவேன்.
இது ட்ரை பண்ணி பாருங்க.
ஆ ரெண்டு நாள் ஆகும் நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு.
ஆமா,
உங்களால் முடிஞ்சால் பொறுமையாக க்ளீன் பண்ணி பொறுமையாக சாப்பிடுங்க.
கிளீன் பண்றதுக்கு இல்லப்பா, நம்ம வந்து மனசார சாப்பிடணும் செஞ்சு
ஆ
ம் ம் ம்
நினைச்சா செய்யலாம்.
ஆமாம். ஆனால் வெயில் காலத்தில் வந்து இது நல்லது. ஏன்னா இது கோல்டு.
ஆமா, ஏன்னா இது வந்து கோல்டு வெயில் காலத்துல, அதனால வெயில் காலத்துல ரொம்ப நல்லது.
ஏன்னா நீங்கள் சிக்கனு மீன் அதெல்லாம் நீங்கள் எடுத்து சாப்பிடுவீங்க. ஒரு நாள் எடுத்து போட்டி காலையில் விடிகாலம் போயிட்டு நீங்கள் போட்டி அறுத்து அவங்க கொடுப்பாங்க. வாங்கி சாப்பிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்க.
ஆனா அதை விட இதுல ஒரு ஹைலைட் என்ன தெரியுமா?
ஆ.
இது அப்படியே எடுத்து வச்சு நாளைக்கு சாப்பிட்டா அது இன்னும் டேஸ்ட்.
ஓ ஆமாம், அதுதான் டேஸ்ட்டு.
அது எண்ணெயில் போட்டு வறுத்து லலிதா குத்தா சூப்பராக சாப்பிடுவா.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு கொஞ்சம் தான் சாப்பிடுவா, நாளைக்கு தான்.
ம். மீன் குழம்பு மாதிரி இதுவும் போட்டியும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது இதில்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சண்டே அதுவும் நம்ம வீட்டில் வந்து ஆட்டுக்குடல் போட்டி தான் எடுத்து செஞ்சோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி தான் எடுத்து செய்யலான்னு இருந்தோம். இருந்தாலும் நாளைக்கு வந்து தமிழ் புத்தாண்டு இல்லை, அதனால வேணாம், நாளைக்கு வேற ஐட்டம்ட்டு இன்னைக்கு இது ஒண்டி போதும்ட்டு எடுத்துக்கணும்.
ஆ. <laughs> அப்புறம் லலிதா எல்லா கமெண்ட்ஸில் வந்து, அக்கா நீங்கள் சாப்பிட்றதே ஒரு அழகு தான்க்கா அப்படின்னாங்களா, அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
மீண்டும் நாளை சந்திப்போம். ம் ம் இப்போ நம்ம சாப்பிட்றது பார்த்தா பிடிக்காதவங்க கூட சாப்பிட தோணும்.
போ போ.
நம்ம இருக்கிற இடத்துல பார்த்தா நிறைய பொண்ணுங்க இந்த நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டாங்களாம்.
ஆமாம்
நிறைய பொண்ணுங்க இந்த நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டாங்களாம். வெறும் கத்திரிக்காய், முருங்கைக்காய், காரக்குழம்பு இதை தான் சாப்பிட்றேன்றாங்க.
ஆமாம்
நானும் நிறைய பேருக்கு சொல்லி பார்த்துட்டேன், சாப்பிடுங்க உடம்புக்கு நல்லதானே, கேட்க மாட்டாங்க. இதை பார்த்தாவாச்சும் அவங்களுக்கு ஆசை வரும் சாப்பிடணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி நிறைய பேர் ட்ரை பண்ணியும் இருக்காங்க. அதனால ரொம்ப சந்தோஷம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வந்து அட்வான்ஸ் ஹாப்பி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஆமாம்.
தமிழ் புத்தாண்டு தானே?
தமிழ் புத்தாண்டு
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம், எனக்கு தெரியாது, அதுக்குதான்.
வாழ்த்துக்கள்.
நாளைக்கு தானா?
சித்திரை
ஆ,
நாளைக்கு தான்
நாளைக்கு தான், நாளைக்கு தான்.
நாளைக்கு வந்து சித்திரை பிறகுது.
ஆனால் ஆனால் வந்து சித்திரை நாளைக்கு தான். ஆனால் இந்த வீடியோ நாளைக்கு தான் வரும்.
ஆமா.
அதனால் இனிய தமிழ் புத்தாண்டு
ஆ ஆ
ஆ சரி.
நல்வாழ்த்துக்கள்னு சொல்கிறேன்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு
இனி புத்தாண்டு
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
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 அது மட்டும் இல்லை, நாளைக்கு வந்து சித்திரை மாசம் பிறக்குதுன்றதுனால எல்லாரும் காது குத்தல் வைப்பீங்க, சாமிக்கு வந்து கூழ் ஊற்றுவாங்க, சூப்பராக இருக்கும்.
பொங்கல் வைப்பாங்க, பூ ஊற்றிட்டு பொங்கல் வைப்பாங்க.
நம்ம தான் கொஞ்சம் மிஸ் பண்ணுறோம். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து நம்ம ஊரில் வந்து கோவில் வந்து இடிச்சிட்டு கட்டிட்டு இருக்காங்க. போன வருஷம் செஞ்சோம், இந்த வருஷம் செய்ய முடியல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியாக வந்து அப்பா சமைச்சு எங்களுக்கு கொடுத்துருக்காரு, நாங்கள் அதை சாப்பிட்றோம். இதே மாதிரி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து கொடுக்குறோம். Okay, பாய்.
பாய். மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.